நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு போர்ட்டிகோ, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். கலர்ஃபுல்லான பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லா கலரும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அந்த கலருடைய நம்பரும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சந்தன கலர் மாதிரி அடிச்சிருக்கு பாருங்கள். இதே கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயும் வந்து அடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டிகோன்னு சொல்ல நடை அந்த மாதிரி இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் தான் அடிச்சிருக்கு பாருங்கள். கலர் எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக செமையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க்கு பிங்க் வந்து அடிச்சிருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு எல்லோவில் ஆரஞ்சு மாதிரி தெரிகிற மாதிரி இந்த கலர் அடிச்சிருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு செம்மையாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மூணு கலருடைய நம்பர் உங்களுக்கு காட்டுறேன் சொல்கிறேன். Asian Paint royal luxury emulsion வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன கலர் நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா zero three zero seven cream colour வாங்கிட்டு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லைட் சந்தன கலர் மாதிரி அடிச்சிருக்கோம். இது அடித்தோம்னா இந்த மாதிரி கலர் அடித்தோம்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக வெளிச்சமாக தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி லைட் கலர் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டில் அதிகபட்சமாக ஒரு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் வரைக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான காஸ்ட்லியான பெயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராயல் லக்ஸரி எமோஷன்ன்றது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே கிச்சனு, அதுக்கடுத்து ஹாலு, அதுக்கடுத்து போர்ட்டிகோ எல்லாத்துலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ காமிச்ச கலரு அதே கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ த்ரீ ஜீரோ செவன் இந்த க்ரீம் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமர்ஷியல், அதாவது பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் டிராக்டர் எமர்ஷியலில் கொஞ்சம் விலை வந்து குறைவாக இருக்கிற பெயிண்ட்டு, வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு விலை குறைவுனா அது இதுதான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வர்ற கலரும் அதே ராயலில் வாங்கின அந்த ரெண்டு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலர் தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் குவாலிட்டி வந்து மாறும். ஏஷியன் பெயிண்டில் ராயல் சைன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் செவன் சிக்ஸ் என்ற இந்த எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி ஒரு கலர் வந்து வாங்கிட்டு வந்தது, டார்க் கலர் அது இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்க் பிங்க் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் ராயல் வந்து வாங்கிட்டு வந்தது. இந்த பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டூ சிக்ஸ். இதுதான் வந்து டார்க் பிங்க் கலருடைய கலர் நம்பரு. இப்போ நான் மூணு விதமான கலர் வந்து காமிச்சேன். அந்த மூணு விதமான கலரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக காமிச்சேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் யூஸ் பண்ண அந்த மூணு கலரும். அதுக்கடுத்து வந்து ரெண்டு பெட்ரூமில் யூஸ் பண்ணிக்கிற கலர் உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே பாருங்கள், இப்போ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கலரு, ஒரு எல் ஷேப்புக்கு ஒரு கலரும், இன்னொரு எல் ஷேப்புக்கு வந்து இன்னொரு கலரும் கொடுத்துருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் மாதிரியும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் மாதிரியும் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலர் தான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமல்ஷன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம் ஏஷியன் பெயிண்டில். பாருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல தெரியுது பாருங்கள் கலர் ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட்டு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான கொஞ்சம் லைட் கலர்னு சொல்ல முடியாது, டார்க் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான கலரு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பாருங்கள் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கலரு. இப்போ இந்த கலர் பெயிண்ட்டுலாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏஷியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமர்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் ஒன் த்ரீன்ற இந்த க்ரீன் கலர் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே Asian Paint Royal Luxury Emulsion வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் ப்ளூ கலர் மாதிரி இருந்துச்சுல அந்த கலரு. இதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் த்ரீ ஜீரோ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டோட கலர் நம்பரு. அதுக்கடுத்து லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமில் யூஸ் பண்ண கலர் தான் இது. இந்த பர்பிள் கலரும் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரும் அடிச்சிருக்கோம். சன்ரைஸ் கலரு பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு இது மேட்சாக அடிச்சிருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் கிடையாது, ஒரு மீடியமான கலர் தான் இது. ரெண்டுமே கலர்ஃபுல்லான ஒரு கலர் தான். இப்போ இந்த ரெண்டு பெயிண்டோடைய நம்பரும் கலரும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏஷியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமர்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு, அதாவது பார்த்தீங்கன்னா violet seven one six zero இந்த கலருடைய நம்பரு. அதுக்கடுத்து இன்னொரு ஆரஞ்சு கலர் காமிச்சில்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது. இதுவும் ராயல் லக்ஸரி எமர்ஷியல் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் செவன். இதுதான் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் இன்னொரு கலரு. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கிற இந்த பெயிண்ட் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.